நம நம சிவ சிவ நம நம சிவ. ஆன்மீக அன்பு உறவுகளே, வருகிற பத்தொன்பதாம் தேதி அமாவாசை அன்று மாணவர்களுக்கு, என்னுடைய சிஷ்யமார்களுக்கு அஷ்டகர்ம பிரயோகம் மாந்திரிக பயிற்சி நடத்த இருக்கிறேன். அதில் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து எந்திர முறைகளும் மைமுறைகளும் சூட்சும முறைகள் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். இப்போ அதிரகசியமான குடுவ முறைகள், குடுவையில் எப்படி எதிரி அழிக்கிறது வச்சு, பிரிவு உபாசனை எப்படி பண்ணுறது, வனவாசம் போக வைக்கிறது எப்படி, எல்லாமே எதிரிகளை தண்டிப்பதற்கு தான் அதிகம், தகாத உறவை பிரிப்பதற்கு அதிகம், பிரிந்த காதலர் கணவன் மனைவி சேர்ப்பதற்கு அதிகம், இழந்த செல்வம் செழிப்பு சேர்வதற்கான விஷயங்கள் அதிகம், ஊரை கட்டுப்படுத்தி ஊரிலே சிறந்தவனாய் வாழ்வதற்கு நன்மை செய்கிற ரகசிய சூட்சும முறை, தேர்தல் வெற்றி பெறக்கூடிய முறைகள், வசிய மருந்து முறைகள், வசிய மருந்தை நம்ம அந்த பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்கான முறைகள் எல்லாமே மிக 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 கடுமையான ஒரு ரகசியமான முறைகள். இந்த முறைகளை நேரடியாக கற்றுக்கிறது மட்டுமல்லாமல் இரநூறு இன்ட்டு இரநூறு நானூறு பக்கங்களுடைய இரண்டு புக்கம் புக்கு அந்த பயிற்சி கையேட கொடுத்துருவேன். மூலிகைகள்லாம் இங்கேயே நீங்கள் பார்த்துக்கலாம், என்னென்ன மூலிகை இதில் இருக்குது. இங்கே இருந்தால் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய காடுகளில் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பேன், இந்த மூலிகை தான் இது வேலை செய்யக்கூடிய மூலிகை அப்படின்ட்டு. ஆக ஒரு நாள் அந்த பயிற்சி இருக்கும் அமாவாசை அன்னைக்கு. குறி சொல்லக்கூடியவர்கள், மாந்திரிகம் தாந்திரிகம் செய்பவர்கள், சிஷ்யமார்கள், என்னுடைய பழைய சிஷ்யமார்கள் வந்துட்டு போனாங்கன்னா சிறப்பு. ஏன்னா எனக்கு எந்த மன வேதனையும் இல்லை. பல சிஷ்யமாரெல்லாம் இப்பேற்பட்ட அதி ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு பிராப்தம் இருக்க வேண்டும். பொம்மை செய்கிறது எப்படி, பொம்மை மூலயமா பிரயோகம் பண்ணுறது எப்படி, மாவளை மட்டும்தானே பொம்மை செய்யலாமா, இல்லை வேற வகையில் பொம்மை செய்து ஏவலாமா, யட்சினி தே யட்சினி தேவதைகள், யட்சர்கள், இப்படி ஏகப்பட்ட முறைகளை நான் வந்து நாம் பயிற்சி கொடுக்க போகிறோம், பயிற்சி கையேடு கொடுக்க போகிறோம்.
ஒரு மண் வழக்கில் இருந்தால் அதிலிருந்து நாம் உடனடியாக எல்லாமே குறைந்தது ஏழு நாள் மூன்று நாட்களுக்கு உள்ளான ஒரு தீர்வை தவிர இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலன்றதெல்லாம் இல்லை. நாம் செய்யக்கூடிய முறைகள் சரியான முறையில் சரியான விகிதத்தில் வந்து சொல்லக்கூடிய உருவை சரியான சரியான முறையில் ஏற்றி தேவைப்படுகிற பொருட்களை சரியான விதத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால், பிரயோகம் செய்தால் உடனுக்குடன் நல்ல பலன், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். அதை அறிந்து கொள்வதற்கு குரு விசுவாசமும் இறை நம்பிக்கையும் தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ள சிஷ்யமார்கள் மட்டும் எம்மை தொடர்பு கொள்ளவும். அது நிறைய என்னிடத்திலே முஸ்லீம் குருமார்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, சிஷ்யமார்கள். இங்கே மதம் ஒரு தடை கிடையாது. முஸ்லீமில் உள்ளவர்களும் தாராளமாக வரலாம். முஸ்லீம் முறைப்படியான இயந்திர மந்திர முறைகளும் தருகிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கேட்கக்கூடிய காளி, வராகி, முனீஸ்வரன் இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம், சுடலை மாடன், அப்படி அனைத்து தெய்வ தேவாதைகளையும் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தீட்சை கொடுத்தால் எல்லாம் வெற்றி அடைய முடியுமா அப்படின்ற சில விளக்கங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதி ரகசியமான முறைகள்லாம் இருக்குது. அந்த அஷ்டகர்மங்கள் எட்டுக்கும் எட்டு எட்டும் பதினாறு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு வகையான அஷ்டகர்மங்கள் நம்ம பண்ணுறோம். ஊர் அடங்கிறதுக்கு ஸ்தம்பன வித்தை, துர்தேவர்கள் விரட்டி எடுப்பதற்கானது, எதிரிகளின் உறுப்பு ஸ்தம்பித்து போவதற்காக காலபைரவருடைய பிரயோகம், வராகினுடைய பிரயோகம், காளியினுடைய பிரயோகம், காட்டேரனுடைய பிரயோகம், சுருளமாடன் பிரயோகம், பேச்சியம்மன் பிரயோகம். ஒருத்தர் வந்து உட்கார்ந்து அவர்கள் உள்ளத்தில் என்ன இருக்குது என்பதை கன நேரத்திலே சொல்லக்கூடிய வாக்கு வன்மை, வாக்கு பலிதம், வாக்கு சித்தி, இப்படி எண்ணில் அடங்காத பயிற்சி முறைகளை வழங்க இருக்கிறேன். ஆகையிலே இந்த காணொளி கண்டு கொண்டிருக்கக்கூடிய சசியமார்கள் அனைவரும் ஆர்வமுள்ள இளைஞர்களும், வயது வித்தியாசமே கிடையாது இந்த கலைக்கு, கல்வி போன்றுதான் இதுவும். அதனால உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வாங்க, ஏசி ரூமில் பயிற்சி எடுத்த காலம் போய் சின்ன குடிலில் அழகான காற்றோட்டத்தோடு, இயற்கையான காற்றோட்டத்தோடு வனாந்தரங்களில் மூலிகைகளையும் பிரயோக முறைகளையும் உங்களுக்கு விளக்கமாக பயிற்சி அளிக்க காத்து கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டின் இறுதியான பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயாவது என்னுடைய மாணவர்கள் எல்லாம் இன்னும் மிக சிறந்த அளவிலே குருமார்கள். இந்த கலை மாந்திரிக கலை என்பது சட்டத்துக்கு விரோ விரோதமான கலை அல்ல. இது மருத்துவமும் விஞ்ஞானமும் இயற்கையோடு இரண்டர கலந்த ஒரு விஷயம்தான் மாந்திரிகம். அதை தவறுதலாக பிரயோகிக்கும் பொழுது மட்டுமே தவறு. நன்மைக்காக செய்யும் பொழுது அது நன்மையாக ஒளிரும். ஆகவே இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ள அனைத்து மாணவர்களையும் அழைக்கிறேன். முன்பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒன்பது நாளோ எட்டு நாளோ மட்டும்தான் இருக்குது. குறுகிய மாணவர்கள் வந்தால் போதும். ஒரு பத்து பேர், மூணு பேர், அஞ்சு பேர் வந்து தெல்ல தெளிவாக சுத்தமாக கற்றுக்கிட்டு போயிட்டு அவங்க வந்து ஒரு குருஸ்தானத்தை அடைந்து மக்களுக்கு போதிக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஐநூறு பேர், ஆயிரம் பேர், நூறு பேர், இரநூறு பேர் வந்து பயிற்சி கட்டணம் கொடுத்து ஆடலும் பாடலுமாக இருந்து சாப்பாடு விருந்துமாக இருந்து ஆசீர்வாதம் தீட்சை அதெல்லாம் தேவையே கிடையாது. அங்கேருந்து வரும்போது தன்னிடத்தில் காணிக்கை இருக்கோ இல்லையோ, இதை வச்சு போயிட்டு நம்ம போயிட்டு ஒரு நன்மை எடுத்துகிட்டு வரலான்னு நினைக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். பணம் கொடுத்து எதையும் சாதிச்சிடலாம், பணம் கொடுத்தா எல்லாம் கிடைச்சிருன்றவங்க வேண்டாம். அப்பேற்பட்ட சிஷ்யமார்கள் இந்த திருவிளக்கு பொதுவாக, இந்த சிவனுடைய பொதுவாக, இந்த சக்தியினுடைய பொதுவாக அப்பேற்பட்ட சிஷ்யமார்கள் மாந்திரிகம் கற்றுக்கொள்ள வர வேண்டாம். வாழணும், மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் என்கிறவர்கள் வரலாம். இதில் எனக்கு பார்வை இழந்தவர்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க சிஷ்யமார்கள், அவர்களும் கட்டாயமாக அதில் கலந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு விலக்கு கட்டாயமாக உண்டு. நீங்கள் வாங்க, நேரடி பயிற்சிக்கு வாங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. ஒரு கல் ரெண்டு கல் வரும்.